DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். Olirumpunnagai நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். Olirumpunnagai நிகழ்ச்சி ஒவ்வொரு வாரம் நம்ம DD Tamil டிவியில் ஒளிபரப்பாகி வருது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிகழ்ச்சியில் பல தரப்பட்ட கலைஞர்களை நம்ம வந்து சந்திக்கிறோம். அப்படி தான் 2020 ஒரு கைவினை கலைஞரை நம்ம சந்தித்தோம். அவருடைய லைஃபே அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் மாறி இருக்கு. இந்த நிகழ்ச்சியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைவினை கலைஞரின் வெற்றி கதை தான். அவரை பற்றி சொல்லணும்னா அவர் வந்து வுட் இன்லே அப்புறம் வந்து மெட்டல் இன்லே, அதாவது மர மற்றும் உலோக பதிப்புகளை மூலமாக 40 வருஷத்துக்கு மேலே அவர் வந்து கைவினை பொருட்களை வந்து தயாரிச்சுட்டு வர்றார். அந்த நிகழ்ச்சியில் ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிட்டிருப்பார். என்னென்னா, திறமை இருந்தும் நம்மளால் சொந்தமாக ஒரு முதல் போட்டு தொழில் பண்ண முடியலையே அப்படின்ற வருத்தத்தை பதிவு செய்திருப்பார். சரி, Olirumpunnagai நிகழ்ச்சி எப்படி வந்து அவருடைய வாழ்க்கையை மாற்றிருக்கு? வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பல அழகிய மாற்றங்களை வந்து எதிர்பாராத நேரத்தில் வந்து நடக்கும். அந்த மாதிரி தான் அவருக்கும் நடந்திருக்கு. அந்த அழகிய மாற்றத்தை ஏற்படுத்தியவர் திரு பாலு அவர்கள். இவர் வந்து ஹேண்டிகிராஃப்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து ரிட்டையர் ஆனவர். அவரும் நம்ம அரங்குக்கு வந்திருக்கிறார். இவங்க ரெண்டு பேரையும் நம்ம சந்திக்க போகிறோம். ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி இப்படியெல்லாம் மாற்றத்தை கொண்டு வர முடியுமா அப்படின்ற கேள்விக்கு இன்றைய நிகழ்ச்சியை ஒரு விடை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி 2020 கைவினை கலைஞர் பாலகிருஷ்ணா அவர்கள் கலந்துக்கிட்டார்ல, அந்த நிகழ்ச்சியின் சில பகுதியில் வந்து நம்ம பார்க்கலாம்.
யார் இவர்? ஓவியர், மர மற்றும் உலோக பதிப்பு கலைஞர். மரத்துண்டுகளும் உலோகப் பட்டைகளும் கூட உயிர் பெறுகின்றன இவரது கைப்பட்டால். மாநில அரசு விருதுகள் இவர் கைவசம். மத்திய அரசின் கைவினை கலைஞருக்கான அடையாள அட்டை பெற்றவர். மெட்டல் இன்லே மற்றும் வுட் இன்லே என்ற இருவகை கலைகளையும் கற்றுத் தேர்ச்சி பெற்றவர்.
கலை தொழிலில் உங்களுக்கு ஏதாச்சும் பெரிய வருமானம் வருதா சார்?
இந்த மாதிரி சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது சார்.
ஆ.
பாரம்பரியமாக செஞ்சுட்டு வரோம்.
ம்.
அதனால தான் தொடர்ச்சியாக நாங்களும் செஞ்சுட்டே போகிறோம்.
ம். சாரோட படைப்புகள்லேயே உங்களுக்கு பிடிச்சதுன்னா எது?
கீத உபதேசம் தான். ஃபேஸ் எல்லாம் நல்லா லுக்காக பண்ணுவார்.
ம்.
குதிரை இதெல்லாம் குதிரை அப்படியே ஓடி வர மாதிரியே இருக்கும் நேச்சுரலாக, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்.
ம்.
ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
ம்.
அதுக்கு தேவையான பொருளெல்லாம் விலை அதிகம், அதனால கொஞ்சம் காசு ஜாஸ்தின்னு நிறைய பேர் வாங்க மாட்டாங்க.
ம். ம்.
அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு தனது கைவினை கலையை கற்றுத்தர பயிற்சி பள்ளி ஆரம்பிக்க வேண்டும் என்ற இந்த கலைஞரின் கனவு நிறைவேறுமா? காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
வாழும் கைவினைஞர் பொக்கிஷம் விருது திரு நா. பாலகிருஷ்ணன், பித்தளை கலைப்பொருள் கைவினைஞர்.
இன்றைய நிகழ்ச்சியில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 2020 ஒளிரும் புன்னகை நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட கைவினை கலைஞர் பாலகிருஷ்ணா அவர்களை தான் நம்ம வந்து வரவேற்க போகிறோம். வாங்க சார். அப்போது நம்ம ஒளிரும் புன்னகை நிகழ்ச்சி 2020 பார்த்தோம்.
ஆமாங்க சார்.
அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையே சேஞ்ச் ஆகிருக்கு.
ஆமாங்க சார்.
இப்போ ரீசெண்டாக நீங்கள் விருதும் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
வாழ்த்துக்கள். நம்ம நிறைய பேசுவோம்.
Thank you thank you thank you.
உட்காருங்க சார். நம்ம அடுத்து வந்து திரு பாலு அவர்களை வரவேற்கலாம். வாங்க சார். கைவினை கலைஞர் பாலகிருஷ்ணா அவர்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம இந்தியா கலைகள் நிறைந்த நாடுன்னே சொல்லலாம். நம்ம பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் கலைகள் மூலமாகவே தெரிஞ்சுக்க முடியும். உதாரணத்துக்கு ஓவியக்கலை, சிற்பக்கலை, அதே போல தான் கைவினை கலையும். இவருடைய கனவே ஒரு பயிற்சி பள்ளியை ஆரம்பிக்கணும், அவர் கற்றுக்கிட்ட இந்த கலையை நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு உயர்ந்த எண்ணத்தோட பயணிச்சுட்டு வராரு. கைவினை கலைஞர் பாலகிருஷ்ணா அவர்களை அன்போடு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
உங்களை இந்த ஒளிரும் புன்னகை நிகழ்ச்சியில் மறுபடியும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி.
நன்றி நன்றி சார்.
அதே போல் நம்ம திரு பாலு அவர்களையும் சந்திக்கலாம். திரு பாலு அவர்களை பற்றி சொல்லி ஆகணும். திரு பாலு அவர்கள் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து ரிட்டையர் ஆனார். இவரை வந்து ஒரு கோச், ஒரு மென்டர்னே சொல்லலாம். இவங்க டிபார்ட்மெண்ட்டோட முக்கியமான வேலையே என்னென்னா, கைவினை கலைஞர்கள் தயாரிக்கிற பொருளை வந்து சந்தைப்படுத்துறது. அதுக்கு வந்து திரு பாலு அவர்கள் மிகப்பெரிய பங்கு வகிச்சிருக்காருன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட பாலகிருஷ்ணா அவர்களின் இந்த வெற்றிக்கு வந்து அவர் ஒரு பாலமாகவே இருந்திருக்கார். அதனால தான் நான் சொன்னேன், அவர் வந்து ஒரு கோச், ஒரு மென்டர் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, தமிழில் வழிகாட்டி. அவரையும் நம்ம சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
உங்களை இந்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி.
எனக்கும் மீண்டும் இந்த நிகழ்ச்சி வர்றது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமாங்க சார்.
எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னென்னா, ஒளிரும் புன்னகை நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு உங்கள் லைஃப் அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கு.
ஆமாங்க சார்.
எங்களுக்கு கிடைச்ச வெற்றி, எங்களுக்கு கிடைச்ச பெரிய மகிழ்ச்சி. சரி, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அந்த டைமில் வந்து நீங்கள் ஒளிரும் புன்னகை நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, எப்படி உணர்ந்தீங்க அப்போது?
ஆமாங்க சார். அப்போ வந்து பிகினிங்கில் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருந்தேன். இப்போது ஓரளவுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்கேன்.
ஓரளவுக்கு என்ன சந்தோஷமாக இருக்கீங்க? நல்லா தான் இருக்கீங்க.
நல்லா தான் சந்தோஷமாக இருக்கேன்.
எந்த அளவுக்கு லைஃப் நம்ம நிகழ்ச்சி வந்து ஒரு கருவியாக இருந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கு, உங்கள் லைஃபே மாறி இருக்கு அப்படின்றத கேட்கும்போது எங்களுக்கு கிடைக்கிற மகிழ்ச்சி வந்து உங்களை விட அதிகம்னு தான் நான் சொல்லுவேன்.
ம். ஆமாம் Olirum Punnagai வந்து எனக்கு வந்து ஒரு டர்னிங் பாயிண்ட்.
உங்கள் வாழ்க்கையில் வந்து பல மாற்றங்கள் நடந்திருக்கு அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம்.
ஆமாங்க சார்.
குறிப்பாக உங்களுக்கு திரு பாலு அவர்கள் என்ன மாதிரியான உதவியெல்லாம் செஞ்சுருக்காரு அதுக்கப்புறம்?
எனக்கு லோனுக்கு இது பண்ணியிருக்காரு, பென்ஷனுக்கு இது பண்ணியிருக்காரு.
ம் சரி.
பென்ஷன் வந்து எனக்கு 3 மாதம் பென்ஷன் வந்தது. அப்புறம் அதை வச்சு நான் அப்படியே டெவலப் பண்ணிகிட்டே வரேன்.
ஆ
வேலைக்கு வேலை மேலே அப்படியே ரொட்டேஷன் பண்ணி இப்போது அதுக்கப்புறம் வந்து அவர் திரும்பி எனக்கு வந்து லோன் வாங்கி கொடுத்தாரு, முத்ரா லோன்.
சரி.
அது வந்து ரொம்ப பெரிய இஷ்யூ. அதில்
கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். உங்களை பற்றி நிறைய நம்ம தெரிஞ்சுப்போம்.
சொல்லுங்கள் சார்.
உங்களுடைய கோச் திரு பாலு அவர்களை நம்ம வந்து சந்திக்கலாம். சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி ஒரு மோட்டிவேஷன் வருது தொடர்ந்து நம்ம சர்வீஸ் பண்ணணுன்றது?
அதாவது இப்போ அவர் வாங்கின விருது வந்து எனக்கு வாங்கின மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். ஏன்னா அவங்க வந்து ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, சார் எனக்கு செலெக்ஷன் ஆகிருக்கு, நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அது எல்லை இல்லாத மகிழ்ச்சி. ஏன்னா அது நம்ம வந்து தொடர்ந்து நம்ம சொசைட்டிலேருந்து நிறைய விஷயங்கள் எடுக்கிறோம். இது நம்ம சொசைட்டிக்கு திரும்ப கொடுக்குறோம், சமுதாயத்தை திரும்ப கொடுக்குற மாதிரி அப்படி ஒரு நிறைவு கிடைக்கும்.
ஓகே
ஏன்னா சில நிறைவுகள் வந்து இன்னொருத்தவங்க சந்தோஷம் பார்க்கும்போது நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கு ஒரு நம்ம ஒரு காரணமாக இருக்கோங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
சார், காரணன்றதை இன்னொரு ஒரு வார்த்தை நான் சொல்லலான்னு இருக்கேன், பாலம்.
பாலம் அப்படி கூட சொல்லலாம்.
அவரோட வெற்றிக்கு ஒரு பாலமாக நீங்கள் இருந்திருக்கீங்க, அவரை மோட்டிவேட் பண்ணியிருக்கீங்க, பல விதத்தில் உதவி செய்திருக்கீங்க.
ஆமாம்.
சரி சார், ஃபஸ்ட்டு பாலகிருஷ்ணா சாரை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்? அவர் எப்படி ஐடென்டிஃபை பண்ணி?
அதை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா Olirum Punnagai நிகழ்ச்சி வந்து எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் பகிர்ந்துருவோம். எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ரிட்டையர் ஆனவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது பாலகிருஷ்ணன் நிறையா செய்கிறாரு, நமக்கு ஒரு நம்ம எந்த அளவுக்கு இவருக்கு உதவி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிடி தமிழுக்கு ஒரு ஃபோன் பண்ணி நிகழ்ச்சி தயாரிப்பாளர் ஃபோன் நம்பரை வாங்கி இவர்கிட்ட பேசினேன். அப்போது அவர் சொன்னார், நான் இதில் நிறைய கஷ்டப்படுறேங்க ஐயா, எனக்கு ஒரு முதல் போடுறது கூட முதலீடு இல்லை. அப்போது 60 வயசு ஆயிடுச்சு, சில சூழ்நிலைகள் தேசிய விருது வாங்காட்டி கூட மாநில அரசு விருது வாங்கினாலே அந்த பென்ஷன் திட்டம் இருக்குது.
சரி,
ஸோ இந்த திட்டங்கள்லாம் அவருக்கு தெரியல. அது மட்டும் இல்லை, இந்த திட்டங்களுக்கு ஒரு அறிவிப்பு வரும்போது அந்த அறிவிப்பு வரும்போது அவங்க அப்ளை பண்ணால் தான் அது கிடைக்கும். ஸோ அப்போயே நான் முடிவு பண்ணிட்டேன், இவருக்கு ஒரு 5 விதமான உதவிகள் செய்யணும் அப்படின்னு உதவி பண்ணேன். அவருக்கு அடிப்படையாக ஒரு ஓய்வூதியம் இருந்துச்சுன்னா பேசிக்கான நீடு ஃபுல்ஃபில் ஆகிடும் ஒன்று. ரெண்டாவது தேவை என்னன்னு கேட்டிங்கனாக்கா முதலீடு, ஒர்க்கிங் கேபிட்டல் இல்லை அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணேன். மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா சில சலுகைகள் கிடைக்கணும்னா தேசிய அளவில் விருது வாங்கினார்னா சில சலுகைகள் அவர் தேடி வரும். ஸோ அவர் தேசிய விருது வாங்க வைக்கணும்னு நினச்சேன். அதே போல் மாநில அரசில் மிக அதிகமான விருதுன்னு காட்டிங்கனாக்கா வாழும் கைவினை பொக்கிஷம், அதுக்கு 65 ஆண்டுகள் வயசாகிருக்கணும். ஏற்கனவே ஒரு விருது வாங்கியிருந்தால் முன்னுரிமை அடிப்படையில் அவர் கிடைக்கும் இருக்குது, ஆனால் அவருக்கு தெரியலங்கிறத கண்டுபிடிச்சேன். அஞ்சாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவரோட வாழ்நாளிலே ஒரு கனவு தான் என்னன்னு கேட்டிங்கன்னா அடுத்த தலைமுறை மக்களை இந்த துறையில் கொண்டு வரணும். குறைஞ்சபட்சம் ஒரு 10-20 பேரை கொண்டாந்துட்டா அவருக்கு உதவியாகவும் இருக்கும், இந்த தொழில் நசிஞ்சு போகாது, அவரோட உற்பத்தி திறன் அதிகரிக்கும். ஸோ 5 விஷயங்கள் நான் ஐடென்டிஃபை பண்ணேன். ஸோ முதல் விஷயமா என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு ஏற்கனவே ஒரு மாநில அரசு விருது இருந்ததுனால இவருக்கு 60 வயசு ஆகிடுச்சு. இவரை பொறுத்தவரையில் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறார். இதனால் என்ன பண்ணேன், செங்கல்பட்டு கலெக்டரை போய் நேரில் போய் பார்த்துட்டு அதுக்குண்டான ஒரு வருமான சான்றிதழ் வாங்குங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் நேரில் போய் பார்த்தோன்னா அப்போ இருந்த கலெக்டர் வந்து ரொம்ப அந்த அவார்டெல்லாம் பார்த்துட்டு பொருளெல்லாம் பார்த்துட்டு உடனடியாக அவருக்கு இந்த வருமான சான்றிதழ் கொடுத்தார். அவர் அதை கொண்டு போய் மத்திய அரசோட கைவினைப் பொருட்கள் வளர்ச்சி ஆணையகத்தில் கொடுத்த உடனே அவங்க சிபாரிசு பண்ணி 5 ஆண்டுகளுக்கு அவருக்கு, அதாவது இவர் கொண்டு போய் கொடுக்கும்போது 3500 இருந்துச்சு. மத்திய அரசு என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னா, இந்த 12வது ஐந்தாண்டு திட்டத்துக்கு அப்புறம் இந்த கைவினைஞர்களுக்கு இந்த 3500 பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு 8000 ஆக்குனாங்க. ஸோ ஒரு முதல் கட்டத்திலேயே இது 5 ஆண்டுகளுக்கு ஒரு 8000 ரூபாய் மாதம் ஓய்வூதியம் கிடைக்கும். ஸோ அவர் அடிப்படையான தேவைகள், எந்த ராஜா எந்த பட்டணத்துக்கு போனாலும் நமக்கு 8000 கணக்கில் வந்துடும் அப்படிங்கிற மன நிறைவு கிடைச்சாச்சு. அடுத்த கட்டமாக தான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, முத்ரா லோன். முத்ரா லோனுங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும், micro unit development and refinance agency. இது 2014 நம்ம பாரத பிரதமர் ஏற்படுத்தினார். இதுக்கு பேர் PM prime minister Mudra Yojana. அந்த வகையில் அந்த வங்கியில் வந்து முத்ரா லோன் கிடச்சிச்சு. 2 விஷயம் முடிந்தது. மூணாவதாக என்ன சொன்னேன்னு கேட்டீங்கன்னாக்கா, தேசிய விருது வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க, ஆனால் அந்த அறிவிப்பு இவங்களுக்கு போய் சேர மாட்டேங்குது. அப்பயே நான் முடிவு பண்ணேன், இந்த விஷயத்தை அப்பப்போ ஒரு தகவல் சொல்லணும், ஃபோனில் கூப்பிட்டு சொல்லணும், எல்லாம் கிடைக்கும். ஆனால் சார் அது ஃபார்ம் கிடைக்கலம்பாங்க. இவர் 2 மணி நேரம் செலவு பண்ணி போனால் தான் ஆஃபீஸில் போய் வாங்க முடியும். நீங்கள் அவ்வளோப்படாதீங்க, உங்கள் இடத்துல இருங்க, பக்கத்தில் போய் பிரிண்ட் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஃபார்ம் கொடுப்பேன். ஒரு ஆண்டுக்கு முன்னாடி ஒரு தயார் பண்ண சொல்லிட்டேன். ஒரு பொருள் வந்து ஒரு ஆண்டு தயார் பண்ணால் தான் அது தேசிய விருது அளவுக்கு அந்த குவாலிட்டி இருக்கும்.
சரி,
அதனால் ஓராண்டுக்கு முன்னாடி தயார் பண்ணும்போது அந்த கீதா உபதேசம் தயார் பண்ணி பர்ஃபெக்டாக வந்துச்சு. ஸோ என்னோடய ரோல் வந்து அதுதான் ஹெல்ப் பண்ணுறது தான். ஏன்னா எனக்கு வந்து உற்பத்தி பண்ண முடியாது, கிரியேட்டர் நான் இல்லை, அவர் தான் கிரியேட்டர், நம்ம ஒரு சப்போர்ட்டர் தான். ஸோ அந்த வகையில் அந்த மூணாவது விஷயம் நடந்துச்சு. அடுத்தபடி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, கலை பண்பாட்டுத்துறையில் இந்த ஓவிய கலைக்கும் கொடுக்குறாங்க. இதை பொறுத்தவரையில் கைவினை மட்டும் இல்லை, அடிப்படையாக ஒரு ஓவிய கலையும் கூட. ஸோ அதனால் என்ன பண்ணேன், அந்த அட்வர்டைஸ்மெண்ட், அந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே அதை எடுத்து நீங்கள் கலை பண்பாட்டுத்துறைக்கு கொண்டு போய் கொடுங்கன்னு சொன்னேன். அது இல்லாமல் தேசிய விருதுக்கு அந்த பொருள் செலெக்ஷன் ஆச்சு. தென் மண்டலத்தில் வந்து 5 ஸ்டேட்டும் 2 யூனியன் டெரிட்டரியோட 118 என்ட்ரிஸ் வந்திருக்கு. அதில் ஒரு 10 அல்லது 12 ஐட்டம் தான் ரெக்கமெண்ட் ஆகுது. அந்த 12ல் அவருக்கு டெல்லி லெவலில் செலெக்ஷனுக்கு போயிருக்கு. ஸோ ரிசல்ட் வந்து அரசாங்கத்தில் செப்டம்பருக்குள்ளே சொல்லுவாங்க.
ரிசல்ட் எப்போ கிடைக்கும்?
அது ஒருவேளை அவருக்கு இறைவன் அருளாலையும் அவரோட திறமைக்கு அங்கீகாரமாக கிடச்சிதுன்னா ராஷ்டிரபதி கையால் விருது வாங்குவார். ஸோ அந்த விருது வந்து மிகப்பெரிய விருது. அடுத்த கட்டமாக அவர் பத்மஸ்ரீ வரலும் போகலாம். அவர் முக்கியமாக எதிர்பார்த்தது அஞ்சாவது விஷயம். அஞ்சாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த இளைய தலைமுறைகளுக்கு அதில் வந்து குரு சிஷ்யா பரம்பரா அப்படின்னு ஒரு 3 மாத பயிற்சி வந்து மத்திய அரசோட கைவினைப் பொருட்கள் துறையில் இருக்குது. அதுக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு இளைய தலைமுறைகள்கிட்ட மத்திய அரசோட பெச்சான் ஐடி கார்டு வாங்கி ஒரு 10 பேர் ஒரு லிஸ்ட் அதை ரெடி பண்ணிட்டாருன்னா, அடுத்த ஆண்டு, அதாவது 25, 26லையோ இவர் எப்போ ரெடி பண்ணுறாரோ அதுக்கு பிறகு அது ஒரு ஏற்கனவே வந்து இவ்வளோ மாஸ்டர் கிராஃப்ட்ஸ்மேன் வழியாக தான் நடந்தது. ஆனால் இப்போ ஒரு பூம்புகார் மாநில விருது வாங்கினதுனால அந்த துறை வழியாகவே எங்கள் டிபார்ட்மெண்ட் மானியம் கொடுத்து அவர் இந்த பயிற்சி கிடச்சிச்சின்னா அந்த 10 பேர் பயிற்சி வந்துடும்.
சரி
ஸோ என்னோட நோக்கம் இந்த 5ல் 4 நிறைவேறிடுச்சு, இந்த 1 நிறைவேறிடுச்சுனாக்கா அவர் ஒரு முழுமையான ஒரு நிபுணத்துவம் ஆகிடும்.
சரி. இந்த இவரோட படைப்பெல்லாம் பார்க்கும்போது நார்மலாக யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நினைக்கிற ஒரு விஷயம், இது வந்து பெயிண்டிங் தானே, இது வரைஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணி
அதாவது முதல் முதல்ல பார்க்கும்போது இதில் நானும் மற்றவங்க மாதிரி எனக்கும் பெயிண்டிங் தான் தோணுச்சு. அப்புறம் இந்த டீட்டெயிலாக கிட்டத்தில் போய் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்க வந்து it is the real colour of the original colour of the wood, அதை செலெக்ஷன் பண்ணுறாங்க. படாக்கில் அந்தமான் படாக்காக இருக்கட்டும், அந்த ரோஸ் வுட்டாக இருக்கட்டும், ஈவன் இந்த ஒயிட் வந்து அந்த நாளில் வந்து ஐவரி வச்சுருந்தாங்க. இப்போ ஐவரி பேன் பண்ணதுனால எடுத்துட்டாங்க. ஸோ அந்த ஃபினிஷிங் எப்படின்னா சாதாரணமாக கொஞ்சம் எம்போஸாக இருக்கும். அதை இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த சீசனிங் சாண்ட் பண்ணி செம்பரி ஷீட்லாம் போட்டு நமக்கு தெரியாத மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இந்த பாலிஷ் பண்ணுறாங்க.
பாலிஷ் பண்ணிடுறாங்க.
The life of the painting, இது பெயிண்டிங்னே சொல்ல முடியாது, wood inlaid. The life of the painting வந்து last for the life of the wood.
ஆனால் பெயிண்டிங் மாதிரி தான், ஒரு கவிதை போல தான் இருக்குது.
கவிதை போல் கவிதை வடிச்சிருக்காங்க தான் சொல்லணும்.
இப்போது பாலகிருஷ்ண சார் சொல்றதை பார்க்கும்போது ஒன் மேன் ஆர்மி தான் இவர். அதாவது எல்லா வேலையும் இவரே தான் பண்ணுறாரு.
ஆமாம்,
ஒரு நிறுவனம்னு எடுத்துக்கிட்டால் டிசைனுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க, ப்ரொடக்ஷனுக்கு ஆள் இருப்பாங்க, அப்புறம் மார்க்கெட்டிங்க்கு ஒரு ஆள் இருப்பாங்க, இந்த மாதிரி இருப்பாங்க. ரா மெட்டீரியல் வாங்குறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க. ஒரு ப்ராப்பரான ஒரு கம்பெனியில் இந்த செட்டப் இருக்கும். ஆனால் ஒன் மேன் ஆர்மியாக இவர் எல்லாத்தையும் பண்ணுறாரு, பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் இதை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணீங்களா?
நான் அது முதல்ல கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ கூட சொல்கிறேன். அவருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரோட கோர் காம்பிடன்ஸ் என்னவோ அதில் கான்சன்ட்ரேட் பண்ணான்னா அவரோட ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும். அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு குரு சிஷ்ய பரம்பரைன்னு ஒரு ட்ரைனிங் ஸ்கீம் இருக்குது மத்திய அரசோட கைவினைப் பொருட்கள் வளர்ச்சி ஆணையகத்தில். அதில் ஒரு 10 பேருக்கு பயிற்சி கொடுத்தாருன்னா அவரில் அதில் ஒரு 3 4 2 பேர் போயிடுவாங்க. அவர் நிச்சயமாக இருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு 7 பேர் 5 பேர் கிடச்சா கூட அவர் உறுதுணையாக இருக்கும். ஏன்னா அவர் பேசிக்கான ஒர்க்கு அவங்க செஞ்சுட்டாங்கன்னா, கட்டிங் இதெல்லாம் பண்ணாக்கா இவர் கோர் காம்பிடன்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணாருனால ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும்போது வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் வரும். அப்போ அவருக்கு மார்க்கெட்டிங் ஈஸியாக இருக்கும்.
இந்த பொருளுக்கும் வந்து எது கரெக்டான மார்க்கெட்டு, எந்த மாதிரி ஆடியன்ஸ் வந்து வாங்குவாங்க அப்படின்றது தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ இதுக்கு நீங்கள் எந்தெந்த உதவியெல்லாம் பண்ணி வாங்க வச்சுருக்கீங்க?
இப்போ இவரை பொறுத்தவரையில் நான் மத்திய அரசோட கைவினைப் பொருட்கள் கண்காட்சிக்கு போக சொல்கிறேன். என்ன அந்த காரணம்னு கேட்டிங்கன்னா, அதில் இவர் பொருள் மார்க்கெட் ஆகிறது மட்டும் இல்லை, மக்கள் எதை விரும்புகிறாங்களோ அதை செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதேமாரி இவர் ஒரு விலை போட்டிருப்பார், ஆனால் இதை விட அங்கே மார்க்கெட் அந்த நல்ல விலை போயிட்டுருக்கும். இவர் நினச்சிட்டு இருப்பார் 15,000 ஜாஸ்தின்னு, ஆனால் அங்கே வந்து 20 கொடுக்க தயாராக இருப்பாங்க. So the preference of the community, preference of the people, அந்த மார்க்கெட் ட்ரெண்ட் அவரால் உணர முடியும். அப்போ அவர் பயிற்சி அந்த கண்காட்சி முடித்து வந்த உடனே அதுக்கு தகுந்த மாதிரி தயார் பண்ண முடியும்.
ம் சரி.
அதேமாதிரி அங்கே சில எக்ஸ்போர்ட்டர்ஸ் வருவாங்க, அவங்களோட டைப் கிடைக்கும்போது ஒரு கண்டினியூஸ் ஆர்டர் கிடைக்கும்.
ஆ
இதுதான் நாங்கள் வந்து அவர் மோட்டிவேட் பண்ணுறது.
சரி.
வங்கி மேலாளரை நம்ம பாலகிருஷ்ணனை கூட்டிகிட்டு போகும்போது என்ன சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ப்ராடக்ட் நிறையா கொண்டு வாங்கன்னு. ஸோ ப்ராடக்டை பார்த்தோன்னே அவரும் கொஞ்சம் மலர்ச்சி ஆகிட்டார். அப்போ அவர் சீட்டை விட்டு எந்திரிச்சு வந்து என்ன தயார் பண்ணுறீங்க எப்படின்னு கேட்டுட்டு இருந்தார். அப்போ இவர்கிட்ட ஒரு பொதுவாகவே வங்கி மேலாளர்கள் வந்து 10 கேள்வி கேட்டு கண்டுபிடிச்சிருவாங்க.
அப்படி பார்க்கும்போது, ஐயா உங்களுக்கு எவ்வளோ லோன் வேணும், எங்களுக்கு 2 லட்சம் வரலும் கொடுக்கலாம் அந்த தொழிலுக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஐயா எனக்கு 1 லட்சம் போதும் அப்படின்னார். ஸோ இவரோட எண்ணத்தை வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டார். அதாவது இவர் நேர்மையாக இருக்குன்னு நினைக்கிறாரு, தன்னால் என்ன முடியுமோ அதை கட்ட முடியும்னு தெரிஞ்ச உடனே இவரோட பொருளாதார சூழ்நிலை அவர் கண்டுபிடிச்சிட்டார். அப்போ அவர் என்ன சொன்னார், சார் இந்த மாதிரி லோன் வந்து ஒரு கரண்ட் அக்கௌண்ட் வச்சு தான் கொடுக்கணும், அதுக்கு மினிமம் பேலன்ஸ் 5000 வைக்க வேண்டியிருக்கும். ஆனால் இவர் சூழ்நிலை பொறுத்தவரையிலும் 5000 வைக்க முடியாது. அப்போ அந்த கார்த்திகேயன் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, சார் அந்த எஸ்பி அக்கௌண்ட்லேயே அந்த சாங்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு நல்ல எண்ணத்தோடு நம்ம இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகும்போது அந்தமாரி நல்ல எண்ணம் உள்ள ஒரு அரசு அதிகாரிகள், வங்கி அதிகாரிகளும் சேவை மட்டும் இல்லாமல் தங்களோட கடமையை மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவுறதுக்கு தான் இந்த திட்டங்கள்லாம் இருக்குங்கிறத உணர்ந்து அங்கே உடனே சாங்ஷன் பண்ணுறாங்க. இதில் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவரோட ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வங்கி மேலாளருக்குமே ஒரு வங்கி காசோலைகளை வந்து ஒரு இமீடியட்டாக ஒரு நிகழ்ச்சி நடக்குது, மத்திய அரசோட நிகழ்ச்சி நடக்கும்போது இவரை வந்து எஃப்எம் கையால், ஃபினான்ஸ் மினிஸ்டர் அம்மா கையால் கொடுத்தாங்க. ஸோ அதுவே இவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு வாரத்தில் ஒரு லோன் சாங்ஷன் ஆகிறது மிகப்பெரிய ஒரு சாதனை.
ஓகே, சரி.
இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கேரண்டி கையெழுத்து இல்லை, ஒரு கொலாட்ரல் செக்யூரிட்டி கேட்கல.
ம்.
ஸோ அவரோட தொழில் திறமை தான் அவங்களுக்கு அடமானமாக வச்ச மாதிரி, அதை நம்பி தான் கடன் கொடுத்தாங்க.
ஓகே சார், நீங்கள் வந்து இப்போது மாண்புமிகு மத்திய நிதி அமைச்சர் கையிலேருந்து அந்த நிதியை வாங்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது ஃபீலிங்?
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சார். ஐயோ நம்ம வந்து என்னமோ ரெக்கை கட்டி பறக்கிற மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு நம்ம வேலையை வந்து நம்ம டெவலப் பண்ணின்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் இன்னும் எண்ணற்ற டிசைன்ஸ் எல்லாம் செய்யணும் அப்படின்னு இருக்குது. அது வந்து ட்ரைனிங் பீரியடு மாதிரி செஞ்சால் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
ஏன்னா எனக்கு தொழில் வந்து நான் ஒருத்தனே செய்கிறதுனால கொஞ்சம் இதுவாக இருக்குது, லேட் ஆகுது. அந்த டைமிங்கை சேவ் பண்ணுறதுக்காகவே இன்னும் ஒரு 4-5 பேர் என் கூட சேர்ந்தாங்கன்னா சீக்கிரமாக ஆகும். 10 நாளில் ஆகக்கூடிய வேலை 3 நாளில் முடியலாம்.
ம்.
அப்போ வந்து மார்க்கெட்டிங் நாங்கள் வந்து நிறைய பண்ணலாம்.
வணக்கம் மேடம். மறுபடியும் உங்களை வந்து ஒளிரும் புன்னகை நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஞாபகம் இருக்கா மேடம், 2020 நீங்கள் வந்தீங்க ஒளிரும் புன்னகை நிகழ்ச்சியில்.
ஆமாம் ஆமாம்.
அப்போது இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ணுறீங்க?
அப்போ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போது ஒளிரும் புன்னகையில் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. பாலு சார் அப்புறம் ராமன் சார் 2 பேரும் சேர்ந்து எங்களுக்கு தெரியாது எப்படி பணம் எப்படி பொருளாதாரம் எப்படி ஈட்டதுன்னு தெரியாது.
ம்.
அவர் எப்படியோ கண்டுபிடிச்சி அவார்டு வாங்கினவங்கள கண்டுபிடிச்சி அதில் பார்த்து கண்டுபிடிச்சி அவருக்கு ஹெல்ப் பண்ணணும், பொது சேவை செய்யணும்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
சரி. ஆ.
அதில் லோன் வாங்கி கொடுத்தாங்க. அதில் இவர் மெட்டீரியல்லாம் வாங்கி போட்டு இவரெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் வாழும் கைவினைப் பொருள் பொக்கிஷம் விருது வந்து அவர் அதுக்கு உதவி பண்ணதும் இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் அதுக்கு இதெல்லாம் இருக்குங்க அப்படின்னு சொன்னோடனே அதை எழுதி போடுங்க, இது எழுதி போடுங்க எல்லாம் அவர் சொன்னவங்க.
ஆ.
இவர் அதே மாதிரி செஞ்சார்.
ம்.
செஞ்ச உடனே அந்த முதலமைச்சர் கையால் இவர் அந்த ப்ரைஸ் வாங்குனது என்ன பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
நீங்களும் போனீங்களா?
நாங்கள் போகல, வீட்டில் இருந்த ஃபோனில் இது டிவியில் பார்த்தோம், அவ்வளோதான்.
சரி, ஓகே.
அதுவே ரொம்ப சந்தோஷம்.
இப்போ அந்த டைமில் நீங்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கும்போது ரெண்டு விஷயம் சொன்னீங்க. இவர் வந்து ஒரு ஆர்டர் எடுத்து பொருள் பண்ணும்போது பொருளாதாரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கஷ்டமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்
ரெண்டாவது பயிற்சி பள்ளி ஆரம்பிக்கணும், இதுக்கும் வந்து கொஞ்சம் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் இதுவாக இருந்தது.
ஆமாம்.
இப்போது லோன் கிடச்சிருக்கு, பென்ஷன் கிடச்சிருக்கு, நிறைய விருதெல்லாம் கிடைக்கு. இப்போ எப்படி மாறி இருக்குது? இதுக்கு சாத்தியமா?
இப்போ இனிமேல் இவர் செய்யலாம். இப்போ கொஞ்சம் வீட்லேயும் பரவாயில்ல, பிரச்சனை எல்லாம் சரியாக போகுது. அவர் வேலையும் நல்லா செஞ்சுன்னு இருக்கிறாரு, எல்லாம் சேல் ஆகுது, விருதும் வாங்கின்னு இருக்கார். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் அவருக்கு தேவை. அது ஸ்கூல் நடத்தணும்னா அதுக்கு பணம் தேவையில்லை. அது ஒரு ஹெல்ப் வந்தாங்கன்னா இவர் அதை செய்யலாம். பென்ஷன் வேறு இவருக்கு இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அவர் கொஞ்சம் மெட்டீரியலும் வாங்கி போடுவார், வீட்டுக்கே எங்களுக்கு செலவு கொடுப்பாரு. அந்த மாதிரி நாங்கள் கஷ்டம் இல்லாமல் இருக்கிறோம். பென்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, சந்தோஷமாக இருக்கிறோம்,
இப்போ வந்து நிறைவாக இருக்கீங்களா? அப்போது ஒளிரும் புன்னகைக்கு
நிறைவாக இருக்கிறோம். இந்த ப்ரோக்ராமுக்கு அப்புறம் எங்களுடைய லைஃபே ஒரு சேஞ்ச் ஆயிடுச்சு.
4 வருஷத்தை பற்றி சொல்லுங்கள். 2020லேருந்து 24 எப்படி இருந்தது?
இந்த 4 வருஷத்தில் சந்தோஷம், அளவு கடந்த சந்தோஷம் ஏற்படுத்தியிருக்கு சார். அதான் சொல்லவே வார்த்தைகள் இல்லை சார்.
சரி.
இருந்தாலும் நமக்கு வந்து மேற்கொண்டு இந்த ஸ்கூல் ஒன்று ஓப்பன் பண்ணி ஒரு 10-20 பேர் அப்படியே டெவலப் பண்ணி ஒரு 100 பேரை வரையும் சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
அது சொல்லிக் கொடுத்தா மனசு திருப்தியாகவும் இன்னும் சந்தோஷமாக இருக்கும்.
சார் நீங்கள் சொல்லுங்கள், இப்போது இந்தியாவில் ஹேண்டிகிராஃப்ட், அதாவது கைவினை கலைஞர்களோட நிலை எப்படி இருக்குது, அந்த துறை எப்படி இருக்குது?
அதாவது இந்தியாவை பொறுத்தவரையில் விவசாயத்துக்கு அடுத்தபடியாக மிக அதிக லெவலில் அதிகப்படியான வேலைவாய்ப்பு கொடுக்கறது, முக்கியமாக ஊரக பகுதி, கிராம பகுதியில் கொடுக்கறது என்னன்னு கேட்டிங்கன்னா கைத்தறியும் கைவினைப் பொருட்களும் தான். இதில் இந்த துறையோட முக்கியத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, மக்கள் வந்து கிராமத்துலேருந்து நகரத்தை நோக்கி பயணிக்காமல் இருந்தாங்கனாலே பொருளாதாரம் வலுவடையும். அதனால் இங்கே வரதுனால தான் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னாக்கா சில சிக்கல்கள்லாம் ஏற்படும். ஆனால் கிராம பொருளாதாரம், கிராமம் வந்து வளர்ச்சி அடையிறதுக்கு கைவினைப் பொருட்களும் கைத்தறித்துறையும் மிக பங்கு வகிக்குது. அதனால தான் மத்திய அரசு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த திட்டங்கள் எல்லாமே அவங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போது அரசு துறைகளை பார்த்தீங்கன்னாக்கா அரசு மத்திய அரசோட கைவினைப் பொருட்கள் வளர்ச்சி ஆணையகம் இதை கருத்தில் கொண்டு தான் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷனுக்கு சொல்லிட்டு export promotion council for handicrafts வச்சுருக்காங்க.
அப்படி வைக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கனாக்கா கைவினைப் பொருட்கள் வந்து தரம் உயருது, மார்க்கெட்டிங் உயருது. இந்தமாரி கைவினைஞர்களுக்கு கொடுத்து அவார்டு கொடுத்து ஊக்குவிக்கும் போது என்ன ஆகுதுன்னா அடுத்த தலைமுறைகள் வர்றாங்க. ஸோ இந்த வகையில் தான் அந்த கைவினைப் பொருட்கள் துறை வந்து ஒரு மிகப்பெரிய உற்பத்தியை நோக்கி நோக்குது, ஒரு ப்ராஸ்பெக்ட்ஸ் இருக்குது.
சரி, இன்னும் நீங்கள் வந்து என்ன செய்யலான்னு இருக்கீங்க, என்ன சொல்லலாம்னு விரும்புகிறீங்க?
இப்போ இவரை பொறுத்தவரையில் மிகப்பெரிய விருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா தேசிய விருது. அது வந்து நம்ம ராஷ்டிரபதி கையால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 118 பேர் வந்து இந்த ஜோனல் லெவல், அதாவது மண்டல அளவில் சிவா அப்ளை பண்ணதில் ஒரு 10-12 பேர் தான் மத்திய லெவலில் செலெக்ஷன் ஆகியிருக்காங்க. ஸோ அதில் ஒருத்தர் பாலகிருஷ்ணன் ரொம்ப பெருமையாக இருக்குது. அவருக்கு அடுத்த கட்டமாக இவர் விருதுகள் வந்து பத்மஸ்ரீ வரலாம் அவர் போகலாம். அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இவர் தேசிய விருது வாங்கினதுக்கு பிறகு அடுத்த கட்டமாக அதை முயற்சி பண்ணணும். அதே போல் அவர் சொன்ன மாதிரி குரு சிஷ்ய பரம்பரை ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கணும். மார்க்கெட்டிங் ஏஜென்சிஸுக்கு டைஅப் பண்ணி கொடுக்கணும். இப்படி மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து அந்த பாரம்பரியமான டிசைன்ஸ் மட்டும் தான் பண்ணுறாரு. எங்கள் டிபார்ட்மெண்ட்டில், அதாவது மத்திய அரசோட கைவினைப் பொருட்கள் துறையில் regional design and technical development centre இருக்குது. அதில் இந்த டிசைன்ஸ் இன்புட் கொடுக்கணும்னு வச்சுருக்கிறேன். அதேமாதிரி அவரோட ட்ரெட்ஜரியை குறைக்கிறதுக்கு சில இம்ப்ரூவ்டு டூல்ஸை வந்து மத்திய அரசு இலவசமாக வழங்குது. ஸோ அந்த திட்டத்தில் அவர் சேர்க்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொரு பொதுமக்களும் ஒவ்வொரு மாதம் வாங்காட்டியும் பரவாயில்ல, ஆண்டுக்கு ஒரு பொருளாவது கைவினைப் பொருட்களை வாங்கணும். கைவினைப் பொருட்கள் வாங்கி பரிசளிக்கிறத ஒரு வாய்ப்பாகவும் வழக்கமாகவும் கொண்டு வந்துட்டாலே இந்த கைவினைஞர் காலில் தினம் தினம் என்ன நடக்கும்னா ஒளிரும் புன்னகை தான்.
உங்களுடைய பங்களிப்பும் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. இவருடைய லைஃப்பில் வந்து சேஞ்ச் நடந்ததுக்கு முக்கியமாக பொருளாதார ரீதியில் நீங்கள் அவரை உயர்த்திருக்கீங்க, விருது வாங்குறதுக்கு உயர்த்திருக்கீங்க, பல விதத்தில் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இன்னும் அந்த பணியை வந்து நீங்கள் தொடரணும். அதுக்கு வந்து வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, நன்றிங்க.